வார்ப்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சா?
வார்ப்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா இன்னைக்கு ரெடி பண்ணி விட்டு எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டாதான் ஏதோ நாளையிலேருந்து போடலாம். இந்த தொழிலில் கொஞ்சம் சலுப்பு வந்துருச்சுனாவே திருப்பி செய்ய முடியலைங்க. திருப்பி ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி வந்துடுது. அதனால சலுப்பட்டா தொழில்கிட்ட வரக்கூடாது. நல்லா அப்படியே சுறுசுறுப்பாக இருக்கும்போது தான் வந்து படபடன்னு செய்யணும். அதனால வந்து ஆரம்பிக்க போகிறேன். சுறுசுறுப்பாக இருக்கும்போது தொழில் வார் போட்டால் தான் சீக்கிரம் எனக்கு வேலையாகும். அதனால சின்ன கவர் ஆகுது இல்லையா, அதனால இப்படி போட்டுட்டு இருக்கிறோம். கொஞ்சம் அடி போடணும். இந்த அணி நேற்றுக்கு அத்து முடிஞ்சுன்னா ஏன் வேஸ்ட்டாக போகணும், நல்ல அணி தானே, அதனால எடுத்து போட்டுக்கலாம். அதனால இதுக்கு அணி அணி பாருங்க, எடுக்கிறதுக்கு சிரமமாக இருந்தா இந்த மெத்தடில் அணி எடுங்க. வார்ப்பு சுத்துறவங்க இங்கே பாருங்க, இந்த மாதிரி இப்படி அணி அத்து இதை உருவக்கூடாது.
ஒரு பக்கம் முடிஞ்சுக்கணும்.
இப்படியே ஒரு பக்கம் இறுக்கி முடிச்சுக்கோங்க. உருவிக்கு போகுது, இதை பிடிச்சிக்கோங்க தலைவுல இருந்து முடிய.
ரெண்டாவது தலைவை.
ஆமாம், இங்கே பாருங்க, எப்படி இப்படி அழகா ஈஸியாக எடுக்கலாம். இது ஒரு மெத்தடு. நம்ம எடுக்கிறதுக்கு சிரமமாக்குறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் போடுறது. ஓகே, நம்ம வார்ப்பு போட்டாக்க இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நாம் சரி பண்ணணும். இப்போ இந்த பக்கம் 100 இப்படி கம்பி 48 இன்ச்சு அகலம் வச்சு இதெல்லாம் சரி பண்ணணும். ஒரே கம்பி விடாத கேப் ஃபுல் பண்ணணும்.
இந்த கம்பிங்களுக்கு கேப் ஃபுல் பண்ணணும்.
ஆமாம். இப்போ இது வந்து 200 இலை கண்டமாக இருக்குது இல்லைங்களா, இதை வந்துட்டு 100 100 பிரித்து போட்டு திருப்பி 50 50 இலையாக பிரித்து போடணும். இதுக்கு ரெண்டு வேலை. பாருங்க, இதுதான் 100 இலை. இந்த மாதிரி நம்ம பிரித்து போடணும். இது போட்டு ஒரு பக்கம் வந்து எடுத்து போட்டால் ஆ ம்
போடுங்க பார்ப்போம்.
இந்த வார்ப்புக்கு அணி இங்கே ஒரு கண்ண தண்ணி இருக்கும், இங்கே உடனே அணி இருக்கும். இதில் அணி இல்லை, எப்படியே அறுத்து விட்டுறாங்க. அதனால இப்போ அவ்வளோ தூரத்தில் அணிக்குது. அதில் தான் கொண்டுட்டு வந்து பிரித்து போடணும். இப்படி தூரமாக இருந்தால் நமக்கு வந்து ரிஸ்க்குங்க.
இது 200 கண்டம். இது போய் அங்கே பிரிச்சுட்டு வரணும்.
ஆமாம், 100 100.
100 பிரித்து திருப்பி அதை 50 அங்கேருந்து பிரிச்சுட்டு வரணும்.
இது வந்து 200 இலை கண்டம், இது 100 100 இலை. இப்போது அடுத்து வந்து இது 50 50 இலையை அந்த கேப்பெல்லாம் ஃபில்அப் பண்ணணும்.
ஓகே, அதான் அதான்.
ஆமாம், இப்போ அணி இருந்திருந்தா இங்கேயெல்லாம் செட் பண்ணிருக்கலாம். இங்கே கிட்ட அணி இல்லை, இங்கே ஒரு அணி கம்பல்சரி வரும், வரல. அதனால இப்போ அந்த அணி தான் இது போடுற மாதிரி இருந்துச்சு. நீட்டாக சுத்தம் பண்ணணுங்க. இப்படி இலையெல்லாம் இருக்கிறதெல்லாம் நம்ம நீட்டாக பொறுமையாக இந்த அப்படியெல்லாம் முடிச்சு இலையெல்லாம் இப்படி முறுக்கிட்டு இருக்கோம். இந்த அப்படி முடி போட்டு நம்ம தான் பொறுமையாக இதை அப்படி எடுக்கணும். பொறுமையாக எடுத்து இதுல எல்லாம் அவசரமோ கோவமோ டென்ஷனோ இருக்கக்கூடாது இந்த வார்ப்பு தொழிலை பொறுத்த வரையிலும்.
இப்போ எவ்வளோ முடிச்சாலும் கிளியர் ஆயிடுச்சு.
இந்த பாருங்க, இதுதான் இப்படிதான் பொறுமையாக ஆமாம், இதுக்கு ரொம்ப பொறுமை அவசியம்.
பொறுமையாக செய்யணும்.
பொறுமையாக செய்யணும்.
ரொம்ப நுட்பமான வேலை.
ஆமாம், இது வந்து தெரியாதவங்களுக்கு கஷ்டமான வேலை, தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியான வேலை, கோவப்படுறவங்களுக்கு கஷ்டமான வேலை, சாதுவா பொறுமையா அந்த கோவம் வராத பொறுமையா செய்யறவங்களுக்கு சந்தோஷமான வேலை.
ஈஸியான வேலை. ஓகே.
இந்த தொழில் எப்படின்னா, நம்ம வந்து இந்த டைமுக்கு நம்ம சமையல் செஞ்சுட்டு ஓடணும் ஓடியாடணும் அவசரம் பண்ணணுங்கிறது இல்லை. நம்ம பாட்டுக்கு போய் நம்ம சமையல் வேலையை செய்யலாம். நமக்கு எப்ப தோணுதோ அப்போ வந்து செய்யலாம் வேலை. நமக்கு உடம்பு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுச்சுன்னா போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.